ராகி மாவு நேற்று ராகி வந்து க்ளீனாக வந்து கழுவிட்டு காய வச்சு நல்லா தான் அரைச்சிட்டு வந்திருக்கோம். இந்த மாவு வந்து ஒரு உப்பு கஞ்சி செய்ய போகிறோம். ஓகேங்களா? இதுக்கு வந்து ஏலக்காய் ஒரு 2 போட போகிறோம். இது கொஞ்சம் துருவி தேங்காய், அடுத்து உப்பு, தண்ணி, இவ்வளோ தாங்க. இப்போ வந்து இதை தண்ணி போட்டு நல்லா கரைச்சிடலாம். ராகி மாவு, கேழ்வரகு மாவு, ராகி மாவு கஞ்சி செய்ய போகிறோங்க. அது எப்படி செய்யலாம் பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே மாவு வந்து நல்லா கரைச்சிருக்கோம். இருந்தாலும் நேற்று அரைச்ச மாவு டஸ்ட்டு இது இருக்க போகிறது, இருந்தாலும் நம்ம வடிகட்டிடலாம். ஒரு கப்புக்கு 6 கப்பு தண்ணி ஊற்றி க்ளீனாக கரைச்சிட்டோம். 6 கப் தண்ணி ஊற்றிருக்கோம். ஓகேங்களா? 6 கப் மாவு ஊற்றி க்ளீனாக கரைச்சிருக்கு. இதை அப்புறம் இதெல்லாம் டஸ்ட் எதுவுமே கிடையாது, சுத்தமாக இருக்குது. நல்லா தண்ணி ஊற்றி கரைச்சிருக்கோம். இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து நம்ம இப்போ ஏலக்காய் ஒரு 2 சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? அதை கொதிக்கிட்டோம். இந்த ராகி கஞ்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலக்கிங்க. அடுத்து என்ன சேர்க்க போகிறோன்னா, நல்லா கொதி நல்லா கொதி நல்லா வெந்ததுக்கப்புறமா தேங்காய் ஒரு 1/4 முடி சேர்க்க போகிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா 2 ஏலக்காய் சேர்க்க போகிறோம். இவ்வளோ தாங்க உப்பு கஞ்சி. இந்த ராகியில் வந்து கால்சியம் சத்து நிறைய இருக்குங்க. கால்சியம் குறைபாடு உள்ளவங்க இந்த கஞ்சி வந்து அடிக்கடி குடிங்க, ரொம்ப நல்லது. ஓகேங்களா? அது நல்லா கொதிக்கிட்டோம். நம்ம தேங்காய் துருவிடலாம். தேங்காய் வந்து 1/4 முடி துருவி வச்சுருக்கோம் இந்த கேழ்வரகு மாவு கஞ்சிக்கு. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 3 ஏலக்காய் தட்டி வச்சுருக்கோம். ஓகேங்களா? நல்லா வந்து கலக்கி விட்டே இருங்க, இல்லை அடி பிடிக்கும் லைட்டாக. நல்லா கலக்கி விட்டே இருந்தால் சூப்பராக இருந்துடும், நல்லாயிருக்கும். ஓகேங்களா? நல்லா கலக்கி விடுங்க, நல்லா கலக்கி விட்டே இருங்க. இந்த கொதி கொதி பார்த்தீங்கன்னா கட்டி ஆகிடும். நல்லா கொதி கொதி கட்டி ஆகிடும். அதில் வந்து சத்து நிறைய, நம்ம உடம்புக்கு தேவையான சத்து அத்தனையும் இந்த ராகி மாவில் இருக்குது, கேழ்வரகு மாவு. ஓகேங்களா? கால்சியம் சத்து குறைபாடு உள்ளவங்க அடிக்கடி இது வந்து அடிக்கடி சாப்பிட்லாம். கூழ், களி, இதுபோல் வந்து ஒரு உப்பு கஞ்சி, ஸ்வீட் கஞ்சி அப்படி பல மாதிரி சாப்பிட்டிங்கன்னா உடம்பு எப்பயும் ஆரோக்கியமாக இருக்குங்க. அதனால இது வந்து அடிக்கடி பயன்படுத்துங்க. ராகி மாவு, கேழ்வரகு மாவு அடிக்கடி பயன்படுத்த பாருங்கள். கொதி கொதி சுட சுட அப்படியே கட்டியாக வந்துட்டு பாருங்கள். ஓகேங்களா? நல்லா கலக்கி விட்டுங்க. உப்பு கரெக்டாக செக் பண்ணிங்க. நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம தேங்காயும் ஏலக்காயும் சேர்த்து கலந்து அப்படியே ஆற வச்சு குடிக்க போகிறோம். ஓகேங்களா? ஏலக்காய் வந்து போட்டுடலாங்க. போட்டு நல்லா கலக்கிங்க. ஒரு 5 நிமிஷம் இருந்ததுன்னா போதும். இப்போ ஆல்ரெடி எல்லாம் கஞ்சி பார்த்து கரெக்டாக வந்துட்டு இருக்குது. ஆறுனா இன்னும் ரொம்ப கட்டியாக வரும். இது இந்த அளவு தான் சூப்பராக சாப்பிட்றதுக்கு. குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாருமே கொடுக்கலாங்க. இது வந்து கால்சியம் சத்து நிறைய இருக்குது. அதனால் அடிக்கடி எல்லாருமே சாப்பிட்லாம். அவ்வளோ ஆரோக்கியமான உணவு. அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரைக்குமே வந்து ஆரோக்கியமான உணவு இது. இதனால் தொந்தரவு வந்து பக்க விளைவு எதுவுமே கிடையாதுங்க. எல்லாரும் சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப நல்லது இது. ஓகேங்களா? ராகி மாவு கொதி வந்துச்சு. ஒரு முறை கொச்சிட்டாலே போதுங்க, அதிகம் வேணும்னு அவசியம் இருக்காது. ஓகேங்களா? நல்லா கொதி வருது தெரியுதுங்களா? கொச்சிருச்சு. ஏலக்காய் போட்டாச்சு. இது நம்ம தேங்காய் பொடி போட்டுடலாம். தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கோம், அந்த தேங்காய் போட்டுடலாம். இவ்வளோ தாங்க சூப்பரான ஹெல்த்தியான ராகி கஞ்சி ரெடி ஆகிடுச்சு. ஓகேங்களா? நல்லா கலக்கி விட்டுங்க. இவ்வளோ போதுமாக இருக்குங்க. அப்படியே கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். கேஸ் ஆஃப் பண்ணால் கூட 5 நிமிஷம் கொச்சிக்கிட்டு தான் இருக்கும். மண்பானை ஸ்பெஷாலிட்டி அது மாதிரி. ஓகேங்களா? இந்த கொஞ்சம் பேர் பார்த்திங்கன்னா மொட்டை மாவு கூழுன்னு சொல்லுவாங்க, மொட்டை மாவு கூழ் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து ராகி உப்பு கஞ்சின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு ஒரு ஊருக்கு ஒரு மாதிரி பேர் சொல்லுவாங்க. ஓகேங்களா? சில ஊரில் மொட்டை மாவு கூழ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ராகி கஞ்சி வேறு ஊரில் என்ன பேர் சொல்கிறேன்னு சொன்னீங்கன்னா நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஓகேங்களா? வீடியோ பார்க்குறவங்க வேறு ஊரில் என்ன பேர் இருக்குன்னு தெரிஞ்சுன்னா சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஓகே பஸ், ராகி கஞ்சி சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். ஏலக்காய் போட்டாச்சு, பச்சை தேங்காய் போட்டுருக்கோம், உப்பு போட்டுருங்க. இவ்வளோ தான் நம்ம எதுவும் சொல்லி மாதிரி எந்த பொருளும் சேர்க்கலை, செலவு கம்மி தான். பாருங்கள், இந்த கப்பில் ஒரு கப் மாவு எடுத்திருக்கேன். எவ்வளோ? ஒரே கப் மாவு எடுத்திருக்கேன். ஒரு குடும்பமே குடிக்கலாம். ஓகேங்களா? செலவு கம்மி, பெனிஃபிட்ஸ் நிறைய. பாருங்கள், சிலர் வந்து பார்த்திங்கன்னா செலவு அதிகமாக இருக்கும், நன்மைகள் கம்மியாக இருக்கும். ஆனால் இந்த ராகியை பொறுத்தளவுக்கு அப்படி இல்லை. செலவு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி, நன்மைகள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். ஓகேங்களா? அதனால் அந்த ராகி மாவு அடிக்கடி செஞ்சு குடிங்க, ரொம்ப நல்லது. அவ்வளோதாங்க, உப்பு கரெக்டாக இருக்குது. அப்படியே நம்ம வந்து ஆற வச்சு குடிச்சிடலாம். இது குறைஞ்சி 10 நிமிஷம் ஆறணும், இல்லைன்னா குடிக்க முடியாது. ஓகேங்களா? 10 நிமிஷம் ஆறின உடனே நம்ம குடிச்சிடலாம். வந்து கேஸ் ஆஃப் பண்ணிட்டோம். ஓகே பாஸ், இதே போல் நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், குடிச்சு பாருங்கள். குடிச்சு பார்த்துட்டு இந்த எப்படி இருக்குன்றதை கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள் ராகி கஞ்சின்னு சொல்லுவோம், கேழ்வரகு கஞ்சின்னு சொல்லுவோம், சில ஊரில் வந்து மொட்டை மாவுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் என்ன வேறு ஊரில் என்ன பேர் சொல்கிறீங்க அப்படின்ட்டு சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். பார்த்தீங்களா? உப்புலாம் வந்து கரெக்டாக போட்டுருங்க, சூப்பர் டேஸ்ட்டில். அப்படியே ஆறின உடனே குடிச்சிடலாம். ஓகே வாஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறோம். உப்புலாம் கரெக்டாக போட்டிருக்கோம், ஏலக்காய் மணத்தோட சூப்பராக செஞ்சுருக்கேன். ஓகேங்களா?
ராகி கஞ்சி செஞ்சுருக்கோம். தேங்காய் பூலாம் போட்டு ஏலக்காய் போட்டு உப்பு போட்டு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி நல்லா கொதி வச்சு ராகி கஞ்சி செஞ்சுருக்கோம். கேழ்வரகு கஞ்சி. ஓகேங்களா? உடனடி கஞ்சி இது வந்து கால்சியம் சத்து நிறைய இருக்குது. கால்சியம் குறைபாடு உள்ளவங்க அடிக்கடி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. ஓகேங்களா? இப்போ வந்து பாருங்கள், இதுக்கு சைடிஷ் வந்து பார்த்திங்கன்னா வாழைக்காய் தண்ணி ஊற்றி வேக வைக்காமல் ஆவியில் வேக வச்ச வாழைக்காய் பல பலன்னு சூப்பராக. ஓகேங்களா? சாப்பிட போகிறோம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். ராகி கூழ், ராகி களி, ராகி கஞ்சி, ராகியில் கேழ்வரகு மாவில் வந்து அடிக்கடி தேவையான ரெசிபி செய்யுங்க, சாப்பிடுங்க, எப்பயுமே ஆரோக்கியமாக இருக்கலாம். ஓகே வாஸ், அப்படியே சாப்பிட்றலாம். எப்படி சூப்பர் டேஸ்ட்டு சாப்பிட்றலாம் இப்போது.